ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நடந்த ஒரு காரியத்தை பற்றி ஆச்சரியப்பட்டு அதை உன்னிடத்தில் இப்போது நான் சொல்ல வந்திருக்கிறேன். ஒரு ஆன்மா செய்த விஷயத்தை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அலட்சியம் காட்டிவிடாதே. இப்போது நீ எந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொண்டாயா? நீ இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறாய். எந்த வழியில் எல்லாம் வலை விரித்து உன்னை மூட்டை கட்டிவிடலாம் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். உன் காலுக்கு கீழ் அத்தனை பேர் வலையை விரித்திருக்கிறார்கள். எந்த வலையில் மாட்டினாலும் உன் வாழ்க்கையை மொத்தமாக நீ இழந்துவிட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் நிற்கும் நீ அலட்சியம் எந்த விஷயத்திலும் காட்டிவிடாதே. அது ஒரு சிறிய விஷயமாக இருந்தால் கூட நீ ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். இதுதானே என்னால் முடியாதா, நான் முடித்து விடுவேன் என்று அவசரப்பட்டு விடாதே. நிதானமாக யோசித்து நிதானமாக இருந்து அந்த காரியத்தில் இறங்கினால் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் பிள்ளையே. தெய்வ சக்தியை கொண்டிருக்கிறாய் நீ. தெய்வம் உன்னோடு நின்று கொண்டிருக்கிறது. தெய்வம் உன்னோடு நின்று சக்திகள் உனக்குள் இருப்பதால் தான் அனைத்தையும் நீ தெரிந்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் தெரிந்தது மட்டுமல்லாமல் இப்போது ஒரு ஆத்மா நேற்று இரவு செய்த ஒரு வேலையை உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். ஆச்சரியம், ஆனால் இது உண்மை சம்பவம். நேற்று இரவு உன் வீட்டிற்கு வெளியே நடந்த ஒரு காரியத்தை கேளென் பிள்ளையே. என் தங்கமே, என் செல்வமே, பட்டுக்கொண்டிருக்கும் வேதனைகள் அதிகம் அதிகம். எப்போது இந்த வேதனையில் இருந்து நான் வெளிவருவேன்? இருளுக்குள் முடங்கி இருக்கிறேன். எழுந்து நடக்க பலம் இல்லை எனக்கு. கைகால்கள் சோர்ந்து போகிறது. வலியும் வேதனையும் உடம்பில் இல்லாத இடமே இல்லை. ஊசிகள் குத்துவது போல வேதனையாகிறது என் உடம்பில். எங்கு மருத்துவமனை சென்றாலும் எந்த பிரச்சனையும் இல்லை என்றுதான் கூறுகிறார்கள். ஆனால் என் உடம்பில் இருக்கும் வலி எனக்கு மட்டுமே தெரியும் என்ற நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். இப்படிப்பட்ட நிலையில் நின்று கொண்டிருக்கும் உன் வீட்டிற்கு வெளியே நேற்று இரவு நடந்ததை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படியும் நடக்குமா என்று நானே ஆச்சரியப்பட்டு விட்டேன். பிள்ளையே, சூழ்நிலைகள் உன்னை கைதிகளாக நிற்க வைத்திருக்கிறது.
சூழ்நிலைகள் அத்தனையுமே உனக்கு எதிராக மாறியிருக்கிறது. அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய எதிரிகள் உன்னை வீழ்த்த தயாராக நின்று கொண்டிருக்கிறார்கள். வீழ்த்தினால் மட்டும் பத்தாது, இந்த இடத்தில் நீ இருக்கக்கூடாது, அவன் கண் முன்னால் நீ நிற்கக்கூடாது, வாழக்கூடாது, நடக்கக்கூடாது, உன்னை சார்ந்தவர்களும் எவருமே இருக்கக்கூடாது, உன் சந்ததி கூட இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்ற வஞ்சக எண்ணம் கொண்ட ஒருவர் செய்த காரியம் இன்று எங்கு, எப்படி எப்படி எதன் மூலம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள் பிள்ளையே. உன் வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஒரு வீட்டில் இருந்து உன்னுடைய வாசலுக்கு ஒன்றை அனுப்பி வைத்தார்கள். அது என்ன தெரியுமா? கருப்பு நிற மூட்டையை எறிந்தார்கள் பிள்ளையே. அது சரியாக உன் நிலைவாசலில் வந்து விழுந்தது. அதில் அவர்கள் செய்தது என்ன தெரியுமா? காலை எழுந்தவுடன் நீ அதனுடைய முகத்தில் விழிக்க வேண்டும். அதில் தொட்டால் மட்டுமல்ல, நீ அதை விழித்தாலே போதும், அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக மாறி இன்று நீ எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாய் தெரியுமா? அதை பார்த்து கொண்டிருக்கும் வேளையில் நான் ஆச்சரியப்படும் அளவு அங்கு ஒன்று நடந்தது. ஒரு ஆத்மா அந்த மூட்டையை கையில் எடுத்து என்ன செய்துவிட்டது தெரியுமா? அவர்களுக்கே தெரியாமல் அவர்களின் வீட்டின் பின்புறத்தில், அதாவது தென்மேற்கு திசையில் கொண்டு போய் போட்டுவிட்டது. அது இன்னும் அவர்களுக்கு தெரியாது. அந்த மூட்டையில் அவர்கள் வீட்டில் இருப்பவர்கள் யார் விழிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆபத்து. அதை உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்தேன். மிக பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றிய அந்த ஆன்மா உன்னுடைய முன்னோர்களின் ஆன்மா தங்கமே. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், என் அனுமதியோடு உன் வீட்டிற்குள் இருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கும் ஆன்மாதான் அது. கவலைப்படாதே பிள்ளையே, எத்தனை பெரிய ஆபத்தாக இருந்தாலும் இனி நீ தப்பித்து விடுவாய். எவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவனிடத்தில் நீ இருந்து தப்பித்து விடுவாய்.
தைரியமாக இரு. உன் எதிரி பொடி பொடியாகப் போகிறான் பார். தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் இனி உன் நன்மைக்காகவே நடக்கும். தங்கமே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். உன் தாய் சொல்வது உன் செவிகளுக்கு கேட்கிறதா என் தங்கமே? ஏன் இன்னும் என்னை காக்க வைக்கிறாய்? ஓம் சக்தி. நன்றி.